ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்களோட ராட்ஸ் பேசுகிறேன். இன்னைக்கு பக்தியுடன் ராட்ஸில் என்ன ஸ்பெஷல் பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட மண்டையில் பிரச்சனையா, உங்களுக்கு என்ன முடிவு அப்படின்னு தெரியாமல் சில பேர் வந்து முடிவை நோக்கி நம்ம போயின்னு இருக்கோம் அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கான பதிவு தாங்க இது. மண்டையில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதாவது மண்டைன்றது நான் மீன் பண்ணுறது அவுட்டர் மண்டையாக இருந்தாலும் சரி, இன்னர் மண்டையாக இருந்தாலும் சரி, நமக்கு மனசில் இருக்கிற குழப்பங்கள், மண்டையில் இருக்கிற பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, இல்லை மண்டையில் நம்மளோட தலை மண்டையில் ஏதாவது ப்ராப்ளம்ஸு, நோய், டிசீஸ் எது இருந்தாலும் சரி, நம்ம வந்து அதுக்கு தீர்வு காண முடியும். எப்படி அப்படின்றத இந்த பதிவில் நான் சொல்ல போகிறேன். நீங்கள் போக வேண்டிய இடம், தரிசிக்க வேண்டிய இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, கன்னியாகுமரி மாவட்டம் மண்டைக்காடு பகுதியில் சுயம்புவாக புற்று வடிவில் வீற்றிருக்கும் பகவதி அம்மனை தான் நீங்கள் போய் வழிபடணும். மண்டைக்காடு பகவதி அம்மன் கோவில் அப்படின்ற கோவிலில் இருக்கும் புற்று வளர்ந்து அது அப்படியே வளர்ந்து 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 பெருசாயிட்டே இருக்கு, இன்னும் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. யாருக்கு புற்றுநோய் இருக்கோ, புற்றுநோயால் பாதிக்கப்படுகிறவர்கள், மண்டையில எந்த பிரச்சனை இருக்கிறவங்க, நீங்க அந்த கோவிலுக்கு போனீங்க அப்படின்னா கட்டாயமா நிவர்த்தி ஆகிறதுக்கான 100% வாய்ப்பு இருக்கு. என்னதான் கர்ம வினையா இருந்தாலும் வீரியம் குறைஞ்சு இன்னும் கொஞ்ச காலம் அவங்க வாழறதுக்கான அந்த ஒரு வாய்ப்பை கடவுள் நமக்கு தருவார். இந்த கோவிலானது ஆயுள் தோஷ நிவர்த்தி ஸ்தலம்னே பேரு. அதாவது எந்த ஒரு ஆயுளுக்கு பிரச்சனை இருக்கு அப்படின்னா அந்த தோஷத்தை நிவர்த்தி செய்யும் ஸ்தலம் தான் வந்து மண்டைக்காடு பகவதி அம்மன் கோவில். மண்டை அப்படின்னாலே தலைப்பகுதின்னு அர்த்தம், காடு அப்படின்னா மரணம், சுடுகாடுன்னு அர்த்தம். ஸோ அதை நிவர்த்தி பண்ற ஸ்தலம் தான் வந்து மண்டைக்காடு பகவதி அம்மனோட கோவில். மண்டையில புற்றுநோய் கட்டிகளோ, சில பேருக்கு வந்து வளர்ந்துட்டே வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி இருக்கவங்க சுடுகாட்டை நோக்கி, அதாவது மரணத்தை நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறவங்க வந்து கட்டாயமா இந்த கோவிலுக்கு சென்றீங்க அப்படின்னா ஆயுள் தோஷத்தை நிவர்த்தி, அதாவது தோஷத்தை நிவர்த்தி செஞ்சு நான் அவங்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய ஸ்தலம் தான் இது. சுயம்புவாக புற்று வடிவில் எழுந்தி அருளிருக்கும் பகவதி அம்மனை காளியின் அம்சமாக தென் தமிழக மக்கள் இன்றும் வழிபடுகிறார்கள். ராகு பகவானோட தோஷத்தினால தலைப்பகுதியில புற்றுநோய் கட்டிகள் வளர்ந்து கொண்டு முடிவு தெரியாமல் கஷ்டப்பட்டு இருக்கிறவங்க செவ்வாய்க்கிழமை 27, அது புது அகல் தீபமா வாங்கிக்கணும். வாங்கிட்டு 27 தீபம் ஏத்திண்டே வந்தோம் அப்படின்னா அம்பாளை 9 முறை சுற்றி வந்து வழிபட்டு நம்ம வந்து நல்லா வேண்டிண்டு, அம்மா இதுக்கு விமோச்சனம் கிடைக்கணும்னு வேண்டிண்டு நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணிண்டா நமக்கு கண்டிப்பா கை கொடுப்பா அம்பாள். இது உண்மையான நிறைய பேர் அனுபவபூர்வமாக இது பண்ணினது தான், ரியலைஸ் பண்ண ஒரு விஷயம்தான். நிறைய பேர் அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாம் கூட சொல்லியிருக்காங்க. ஸோ இது என்ன தோணுச்சு எனக்கு அப்படின்னா, நிறையா பேருக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. ஸோ அவங்களுக்கு இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். மண்டைக்காடு பகவதி அம்மனை போய் பார்த்தா அதுக்குன்னு ஸ்டேஜ் 4ல் அவங்க இப்போ போராடிட்டு இருக்காங்க, அவங்களால நம்ம காப்பாற்றவே முடியாத ஸ்டேஜ். அந்த மாதிரி நம்ம போனோம்னா கட்டாயமாக வந்து யாராலையுமே காப்பாற்ற முடியாது. இனிஷியல் ஸ்டேஜஸ்லேயே போய் அம்பாள் கிட்ட வேண்டிட்டே, இனிஷியல் ஸ்டேஜஸை நானே பார்த்துப்பேனே நீங்கள் சொல்லலாம், ஆனால் அப்படி கிடையாது. எங்களோட ஃபேமிலிலேயே நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா அவங்களுக்கு பிரெஸ்ட் கேன்சர் இருந்தது எங்களோட ரிலேட்டிவ்க்கு. பார்த்தீங்கன்னா ஆப்ரேட்லாம் பண்ணிட்டு she was totally fine, எல்லாமே நார்மல் ஆயிட்டாங்க. ஆனால் அந்த கொஞ்சம் கேப், ஒரு 6 மந்த்ஸ் கேப்பில் அவங்க நல்லா ஆயிட்டாங்க, ஹெல்த்தியாக ஆயிட்டாங்கன்னு அவங்க திரும்பி ஒர்க் கூட ரீஜாயின் பண்ணிட்டாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் திரும்ப அவங்களுக்கு அந்த செல்ஸ் ஃபார்ம் ஆகி அவங்க வந்து கஷ்டப்பட்டு என்ன அதுக்கப்புறம் அவங்க இப்போ உயிரோட இல்லை. ஸோ அந்த மாதிரி இனிஷியல் ஸ்டேஜாக இருந்தால் கூட நம்ம வந்து சுவாமி கிட்ட வேண்டிண்டு நம்ம வாழணும், நமக்கு எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகிடணும் அப்படின்னு நம்ம வேண்டுறச்சு தான் நமக்கு அதுக்கான பலன் கண்டிப்பாக இருக்குங்க. அதனால் எதையுமே யாருமே அஜாக்கிரதையாக விட்டுறவே விட்டுறாதீங்க. என்னதான் மெடிக்கல் ஃபீல்டில் நீங்கள் வந்து போய் பார்த்து பாருங்க, வேண்டாம்னு சொல்ல கட்டாயமாக பாருங்கள். ஆனால் ஆன்மீகம் நம்மளோட சுவாமியை நம்ம எப்போதுமே பூஜை பிரார்த்தனை பண்ணிகிட்டே இருந்தால் ஒரு நாளும் கடவுள் நம்மளை கைவிடவே மாட்டாங்க. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இமீடியட் அப்டேட்ஸ்க்கு மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். See you, bye, tata, take care.